மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
R.பாண்டுரங்கன்.
பாண்டுரங்கன்.
சிற்பக்கலை வந்து 19 வயசுலேருந்து எனக்கு இருக்கு.
19 வயசுல இருந்து இருக்கு. உங்க குருநாதர் யார் சொல்லுவாங்க?
குருநாதர் வந்து நாராயணசாமி சபதி சிதம்பரம்.
சிதம்பரம்.
அவங்க கூட 18 வருஷம் இருக்கும். தனியாக நான் வந்து ஒரு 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 18 வருஷமா செய்கிறேன் நாங்கள்.
தனியா இருக்கு.
அது 200-300க்கு மேலே வரலாம்.
நல்லா இருக்கும்.
நான் தனியாக செஞ்ச வேலை ஒரு 50க்கு மேலே செஞ்சிருந்தேன்.
சரி.
இங்கே நம்ம லோக்கல்ல முட்லூரில் எடுத்துக்கிட்டா கேரம்மன் கோயில், அதுக்கு எடுத்துக்கிட்டா இங்கே எங்கள் ஊர்லேயே 2-3 கோயில் செஞ்சிருக்கேன்.
ம். சரி.
பக்கத்தில் ஓட்டியில் வேலை நடக்குது, அப்புறம் என்டியில் வேலை நடக்குது, அப்புறம் பாண்டிச்சேரி, வெளிநல்லூர், அதை விட்டு தருமபுரி நாங்கள் செஞ்சிருக்கோம்.
தமிழ்நாடு முழுக்க ஓரளவு எவ்வளவு பேர் பண்ணிட்டு இருக்கு.
தருமபுரி தமிழ்நாடு முழுக்க எல்லா எல்லா ஊர்லையும் செஞ்சிருக்கோம். எங்க
உங்க மூலியமா இதுல எவ்வளவு பேர் இதுல வேலை செய்யறாங்க?
எங்க போய் ஒரு 15 பேர் வேலை செஞ்சுட்டு போவாங்க. ஒரு 10க்கு மேலே இருக்கும்.
10 மணி நேரம்.
அவங்க பார்த்துட்டு அவங்க வந்து தனித்தனியாக வேலை போய் அவங்க யார் கூட்டாலும் போய் செய்யறது.
சரி.
அது வந்து நம்ம பொறுமை தான் மெயின் காரணம். எல்லாருக்கும் கரெக்டாக பதில் சொல்லணும், எல்லாரும் அனுசரிச்சு போகணும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு சரியில்லை அப்படின்னு ஊர்க்காரங்க சில பேர் மாத்திட்டு போகணும்.
சரி. ஏதாவது தவறா செஞ்சாலும் நீங்க அதை புரிஞ்சு அவங்க
அவங்க அவங்க எப்படி வராங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள பேசி நம்ம வந்து அனுசரிச்சு போட்டு வேலை செஞ்சு நம்ம.
ஆனா இந்த ஆகம முறை இப்படிதான் செய்யணும்.
ஆமா, அதிக ஐதீகம் இல்லைன்னா ஊர்க்காரங்க ஒத்துக்க மாட்டாங்க.
விதிகளின்படிதான்.
அவங்க அவங்க இதுவும் கேட்போம் நாங்கள். இந்த மாதிரி ஐதீகம் என்ன சொல்றீங்கன்னு கேட்டால் சில பேர் வந்து கொஞ்சம் கோயிலை கொஞ்சம் பெருசா கட்டுங்கம்பாங்க. அப்போ சொல்லுவோம் நாங்கள் இந்த இதான் ஐதீகம், நீங்க உங்களுக்காக இது நீங்க தான் யாராவது கேட்டால் வந்து நீங்க தான் பதில் சொல்லணும்னு நாங்கள் சொல்லுவோம்.
ம்.
சரிங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு மாதிரி சொல்லுவோம்.
சரி. இதுல வந்து
வித்தியாசம் அதுக்கு என்னன்னா அவங்க வேலையை வந்து வித்தியாசமா செய்வாங்க. அவங்க வந்து ஒரு கரெக்டா அப்படியே ஒரு இப்ப 16 அடி கோபுரம், 2 நாளும் 16 அடின்னு வச்சுக்கலாம். இந்த 16 அடி கலசம் உள்பட கரெக்டா இருக்கும்.
அந்த 16 அடி தான் கட்டுவாங்க. அந்த ரூப்புக்கு மேல 16 அடி கரெக்டா அந்த கலசம் உள்தோட கட்டுவாங்க. படிச்சுட்டு வராங்க. அந்த நூலை மாத்தி கட்ட மாட்டாங்க.
ஓ
அது ஒரு கரண குடு அப்படின்னு சொல்றாங்க, ஒரு நிலம் கரணம். அதுல வந்து அந்த 16 அங்கலம் 15 அங்கலம் அந்த ஒரு பாயிண்ட் கூட மாறாது அவங்க கிட்ட. இப்ப நாங்க நடைமுறையில வர்றவங்க என்ன பண்ணுவோம்னா, கோபுரம் உயரமா அந்த உயரம் இருக்குது, நாங்க 2 அடிக்கு முன்னாடி சேர்த்து கட்டுவோம். அப்படி கட்டின மகாலிபுரம் கோபுரம் வந்து அதை கரெக்டா அந்த அளவாக கட்டுறது அவங்க பண்ணுவாங்க. அது சிலையை வந்து அவங்க ஒரு பங்கு கூட வைப்பாங்க. நாங்க 8 பங்கு வைப்போம். மனுஷன் வந்து 8 பங்கு தான் எல்லாருமே. அவங்க வந்து 9 பங்கு வச்சு சிலை கட்டுவாங்க. இந்த அளவு ஒரு அளவுகள் படி 9 பங்கு அவங்க ஒரு சில கணக்கெல்லாம் மாற்றி வருவாங்க.
அளவுகள் படி
இது அனுபவ முறை ஒரு மாதிரியா இருக்கும்.
உங்களுக்கு வந்து அளவுகள் படி கரெக்டா இருக்கும், உங்களுக்கு பார்வையில கரெக்டா இருக்கும்.
அனுபவம் பார்வையில கரெக்டா இருக்கும் அனுபவம். இப்போ கருங்கல்லுன்னா எத்தனை இப்போ 1000 வருஷம் இருந்தாலும் அதுக்கு மேல கோபுரம் இடிச்சு கட்டிக்கலாம். கருங்கல் அப்படியே இருக்கும். இது சிமெண்ட் வரைக்கும்னா கீழே இருந்து இடிச்சு தான் புதுசாக கட்டணும்.
அது வந்து
அது மேல கோபுரம் வரைக்கும் நம்ம இடிச்சு இடிச்சு கட்டிக்கலாம். அப்போ அதுக்கு பார்த்துக்கலாம். செங்கல்ல கட்டிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு 500 வருஷம் வச்சுக்கோங்களேன். அது மாற்றி மாற்றி செய்யற மாதிரி இடிக்கிற மாதிரி இருக்கும். கருங்கல் இடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மேலே மேலே கோபுரம் மட்டும் இடிச்சு கட்டிக்கலாம்.
அந்த அந்த கருவறையில கிடைக்கக்கூடிய வைப்ரேஷன் இருக்குல்ல, அந்த சக்திகளுடைய வைப்ரேஷன், அது ரெண்டு பேருக்கும் ஒன்னா கிடைக்குமா?
எதை கேட்குறீங்கன்னு சொல்லுங்க.
இறை பலன், அதாவது கருவறைக்கு போகும்போது ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், அது வந்து ரெண்டு கோயிலுக்கும் ஒன்னா கிடைக்குமா?
ஆமா, இது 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 வைப்ரேஷன் வந்து கருங்கல்ல தான் கிடைக்கும்.
கிடைக்குமா? 100% ஒன்னா கிடைக்கும்.
செங்கல்ல வந்து 100% வந்து 50% கிடைக்கிறது வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த அந்த ஒலின்றது கருங்கல்ல இருந்து வரும், செங்கல்ல இருந்து வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அது ஒரு மாதிரியா இருக்கும். கருங்கல்ல அந்த ஒலியை கொண்டு
ஆனா சில பேரு செங்கல் அந்த சுதை கோயிலையும் கொண்டு வரலாங்கிறாங்க.
வரானா அந்த இது உள்ள வந்து கிரானைட்டு கல் விட்டுவாங்க. அந்த அந்த கிரானைட்டு கல் கருங்கல்ல சம்பந்தப்பட்டது தானே. அதுல வந்தா ஒலி கொஞ்சம் கேட்கறது வாய்ப்பு இருக்கு.
இருந்தாலும் 100% கரெக்டா இருக்கு.
அனுபவ கருங்கலுக்கு தான் உயிர். இன்னும் கருங்கலுக்கு தான் வளரக்கூடிய சக்தி உள்ளது, செங்கலுக்கு வளரக்கூடிய சக்தி இல்லை.
ஓகே.
அதனாலதான் கருங்கல்ல சில வடிக்கிறது, மழை தான் வளரும். மாற்றத்துக்கு காரணம் வந்து அது எல்லாருக்கிட்டையும் அந்த இது தப்பு இருக்கு. ஏன்னா அப்போ இருந்த மரியாதை வந்து இப்போ யாருக்கும் கொஞ்சம் கம்மியாக தான், நீங்க சொல்றது கம்மியா இருக்கு. இப்போ பொன் பொருள்லாம் போட்டு மாலை மரியாதை போட்டு கலசம் கொடுத்து அனுப்புவாங்க.
ஆமா.
இப்போ என்ன பண்றாங்க, எல்லாருக்கும் கோயிலுக்கு மேஸ்திரி மட்டும்தான் அழைப்பு தராங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் மேஸ்திரி கூட எத்தனை பேர் வேலை செஞ்சாங்களா, எங்க குருநாதர் கூட 10 பேர்னா 10 பேருக்கு வேட்டி சட்டை தருவாங்க, எல்லாருக்கும் மரியாதை செலுத்துவாங்க.
ஏன் இப்ப குறைஞ்சது சார் மாதிரி?
இதெல்லாம் ஏன் இந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு?
இது குறைஞ்சிட்டுதானே. இது இது அதுக்கு என்ன அந்த வேலையோட தரம் குறையில, வேலையோட தரம் குறையில, மனிதனோட செயல்பாடு சில இதுல பணத்துக்காக வேலை செய்யறாங்க.
செயல்பாடு குறை. அதனால அவங்களுடைய அந்த இது
அவங்க மரியாதை கொஞ்சம் இது பண்றாங்க. அவங்க ஆளுங்களுக்கு வேலையை கொஞ்சம் வளர வளர கொஞ்சம் அவங்க ஆளுங்களுக்கு வேலை கிடைக்கலன்னா ஒருத்தர் வர்றவங்க ஒருத்தவங்களை பத்தி சொல்லி அப்படி இப்படிலாம் சில மரியாதை குறையுது. ஆனா வேலைக்காரங்களுக்கு உள்ள மரியாதை இருந்துட்டு தான் இருக்குது.
எல்லா இடத்துலயும் இருக்கு.
இப்ப நாங்க இந்த கிளியாரம் கோயில் வேலை செஞ்சிருக்கோம். இப்ப இதுல போய் நீங்க கேட்டீங்கன்னா அவரு இப்ப அவர் மாதிரி வரான்னு சொல்லுவாங்க யாரு கேட்டாலும்.
இல்ல
இப்ப அந்த அளவுக்கு நான் வேலைக்கு மரியாதை தருவேன். ஆளுங்களுக்கு மரியாதை தர முடியலனாலும் வேலைக்கு நான் வந்து உயிரை கொடுப்பேன். அது என்னோட இது. அதே மாதிரி கோயில்ல எந்த எந்த கோயில் செஞ்சாலும் 2 சிலை 3 சிலை நான் வந்து உபயோகம் பண்ணி கொடுத்துருந்தோம். என்ன
சரிங்க சார். இப்ப நீங்க இந்த நேரத்துக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா யாரு சொல்லுங்க?
இந்த வேலை நன்றி.
ஆமா, நீங்க சாதாரணமா இந்த துறைக்கு வந்து
அது வந்து எங்க குருநாதர் நாராயணசாமி சபரி தான், சிதம்பரம் அண்ணா தெரு.
சிதம்பரம் வேற யாராவது நன்றி சொல்லிக்கிறீங்களா?
இதுக்கு நன்றி சொல்லணும்னா அப்புறம் மதுரையிலேருந்து என் ஃப்ரெண்டு சென்னையிலே அவர் எஸ்பி பாண்டியன் அவர் பேரு.
சரி
அவர் வந்து மதுரை. அவரு நான் தான் 18 வருஷமா பழக்கம் இருக்கும்.
சரி சரி.
நண்பர்னு வச்சிங்களேன். அவர் வந்து சில சிற்பம்னா சிற்பமா போடுவார்.
ஓ
குருநாதர் வலதுகை, அடுத்த வலதுகை நாராயணசாமி தான். மொத்தம் 3 2 பேரும் நாங்கள் வந்து வலதுகை மாதிரி இடதுகை வலதுகை சொல்லுவாங்க, அது மாதிரி இருந்தோம். அவர் இறந்துட்டாரு. அப்புறம் அவங்க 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 வேலை செய்கிறாங்க சென்னையில இருந்து.
ம்
நாங்கள் பிரிஞ்சுட்டோம். அவரும் சென்னையில அதுக்கு பிறகு நாங்கள் 18 வருஷம் 2 பேரும் ஒன்றா இருந்தோம்.
ம்
பாண்டியனும் பிரிஞ்சாப்புல, நானும் தனியாக காண்டிட்டு இப்படி நான் இந்த ஊருக்கு வந்துட்டா பாண்டிய சென்னை. அப்போ அவரும் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ மதுரை பக்கம் இங்கேயும் வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
சரி. இப்போ உங்களுக்கு பக்கபலமா உறுதுணையா இருக்கிறது யாரு?
பக்கபலமா உறுதுணையா இருக்கிறது வந்து இப்போதைக்கு என் கூட வந்து என் அருள்னு ஒரு சிதம்பரம்
என் அருள் சிதம்பரம் அவர்.
அருள், என் அருள் சிதம்பரம். அவர் சவுதி, அவர் மலேசியெல்லாம் போய் வேலை செஞ்சாரு. அவர் நானும் தான் இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அவர் நானும் வேலை செய்யறது தான் கீழே வந்துட்டுங்க.
இப்போ உங்க கூட தான் இருந்து சொல்லிட்டு இருக்காரு.
நான் இப்போ செய்யறாரு. இப்போ திண்டிவனத்துல வேலை நடக்குது. இப்போ 4 நாள் அன்னைக்கு போறாரு. என் வேலை தான் நடக்குது திண்டிவனத்துல. அவர் போற திண்டிவனத்துக்கு பக்கத்துல கோழிப்படுங்க ஒரு கிராமத்துக்கு உள்ள போய் நடக்கும்.
சரி சரி. இந்த சிற்பக்கலைக்கு வரக்கூடிய இளைஞர்களுக்கு உங்க அனுபவத்தின் அடிப்படையில நீங்க என்ன அறிவுரை சொல்ல நினைக்கிறீங்க?
அறிவுரைனா வந்து ஊருக்காரங்க யார் கேட்டாலும் கரெக்டான பதில் சொல்லணும். வந்து லுங்கி கட்டுறதை ஃபர்ஸ்ட் நிறுத்தணும். லுங்கிலாம் கட்டிக்கிட்டு இப்போ யாரோ நம்ம வேலை செய்யறதுல யாரோ வராங்க அப்படின்னா லுங்கி கட்டி யாரும் போய் பதில் சொல்லாங்க. லுங்கி கட்டாத ஆளு போய் அவங்க கிட்ட ஏதாவது பதில் சொல்லுங்க, தப்பா நினைப்பாங்க.
ம்
வேட்டி கட்டுங்க, இல்லை காவி வேட்டி கட்டுங்க, வீட்டில் ரூமுக்கு வந்த பிறகு எதனா கட்டிங்கன்னு நான் சரியாக சொல்லுவேன். அதே மாதிரி மற்றவர் கெட்ட பழக்கத்தில் பண்ணிட்டு யார்ட்டையும் போய் பேசக்கூடாது.
பேசுற மாதிரி தான் நாளைக்கு காலையில் பேசுங்க, நான் இதை போக சொல்லிட்டு நீங்கள் வந்து பக்குவமாக போக சொல்லிங்க, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த சிற்பக்கலையோட வளர்ச்சிக்காக கவர்மெண்ட் வந்து என்னென்ன செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்?
கவர்மெண்ட்டு இப்போ இந்த கோயில் வேலை சங்கத்துக்கு அங்கீகாரமே இல்லை. கொத்தனார் இதுக்கு இருக்கு, பில்டிங் மேஸ்திரிக்கு இருக்கு, இதுக்கு நலவாரியம் இருக்கு.
நலவாரி
ஆனால் கோயில் வேலைக்கு இல்லை.
இல்ல.
இந்த சங்கத்திலேயே இந்த கோயில் வேலை சங்கத்திலே இந்த மாதிரி விழுந்துட்டாரு அப்படின்னா அவங்க எல்லாம் சேர்ந்து உதவி பண்ணுவாங்க. அதில் கூட நான் வந்து சேராம விட்டோம். ஆனால் இந்த மகாபலிபுரத்தில் சங்கம் வச்சுருக்காங்க, அவங்க இதில் உதவி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க தனி ஒரு கணபதி அது சங்கம் தனி. இங்க வந்து அருணா நல்ல பேர் ஒரு பேர்.
இங்க நம்ம இதுல
நம்ம இந்த பக்கத்துல சங்கத்துல ஸ்ரீரங்கம் செஞ்சவர் அவரு நடராஜன்.
நடராஜன் சார்,
நடராஜன் இல்லை
அவர் பையன் தான் இப்ப பார்த்துட்டு இருக்காரு.
பையன் பார்த்துட்டு.
சரி, ஓகே சார். இப்ப அந்த சங்கம்லாம் வந்து செயல்படணுங்கிறீங்களா?
சங்கம் வந்து கொஞ்சம் கவர்மெண்ட் அதில் உதவி பண்ணா உங்களுக்கு அப்ப நான் கீழே வந்துட்டுனா கொஞ்சம் அவங்க உதவி பண்ணுவாங்கல்ல, அந்த அங்கீகாரம் இருந்தா நல்லா இருக்கும். பில்டிங் வேலைங்க அங்கீகாரம் இப்போ வந்து பொன்னுரங்கன்னு ஒரு பேர் நல்லா இருக்கு. அவங்களுக்கும் நம்மளுக்கு இருக்கு. நலவரம் கார்டு என்கிட்ட இருக்கு. அதுல வந்து யார் தலைவர்னே தெரியலன்ட்டு வாங்கி வச்சிருக்கேன்.
சரி, இந்த மாதிரி வந்து
உதவி பண்ணா கொஞ்சம் ஊக்கம் கொடுத்தா அந்த தொழிலுக்கு நல்லா இருக்கும். அறநிலையத்துறையில ஊக்கம் கொடுத்தா அந்த தொழிலுக்கு கொஞ்சம் உதவி பண்ணியிருந்தா நம்மளுக்கு ஒரு நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி விபத்து நேரத்துல ஒரு
அது ஒண்ணு ஊக்கம் கொடுக்கணும் மெயினா. இந்த அறநிலையத்துல இருந்து வேலை செய்யறவங்களுக்கு ஊக்கம் தரணும். அது மாதிரி இருந்தா ஓகே.
ஓகேங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.